பாடலோடு தொடங்குகிறது. பண் தக்கேசி. நாதர் பால் பொருள் தாம் வேண்டி நண்ணிய வண்ணம் எல்லாம் கோதரு மனத்துள் கொண்ட குறிப்பொடும் பரவும் போது தாதவிழ் கொன்றை வேந்தார் தர அருள் பெறுவார் சைவ வேதியர் தலைவர் மீண்டும் மெய்யில் வெண்பொடியும் பாட வெண்பொடியும் பாட மெய்ய முற்றப்பொடி பூசியோர் நம்பி வேதம் நான்கும் விரித்தோதியோர் நம்பி கையில் ஓர் வெண்மழு ஏந்தியோர் நம்பி கண்ணும் மூன்றுடையான் ஒரு நம்பி.
செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயன செற்றது ஓர்வில்லா ஈத நம்பி என்னையாளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
திங்கள் நம்பி முடி மேலடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம்
திங்கள் நம் அங்கள் நம்பி அருள் மால்விசும்பு ஆளும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவரே.
தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உம் சரண் பணிந்து ஏத்தும்.
எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
வருந்த அன்றும் மதயானை புரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம்.
அருந்து நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் அருநட்டமும்.
புரிந்த நம்பி புரிநூல் உடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பலவாகி.
இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
ஒரு நம்பி அமுதா உயிர்க்கு எல்லாம் உரிய நம்பி தெரியம் மறையங்கம்.
கூறு நம்பி முனிவர்க்கு அரும் கூற்றை குமைத்த நம்பி குமையா புலனைந்தும்.
சீரு நம்பி திருவள்ளடை நம்பி செங்கண் வெள்ளை செழின்மோட்டு எருது என்றும்.
ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
குற்ற நம்பி குறுகார் எயில் மூன்றைக் குலைத்த நம்பி சிலையாவரை கையில்.
பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பி எனப் பாடுதல்லால்.
மற்ற நம்பி உனக்கு என் செய்ய வல்லேன் மதியிலியேன் படுவெந்துயரெல்லாம்.
எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
அரித்த நம்பி அடி கைதொழுவ நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டு உலகங்கள்.
தெரித்த நம்பி ஒரு சேயுடை நம்பி சில் பலிக்கு என்றும் அகந்தோறுமை வேடம்.
தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கந்தன் வேள்வி புக்கு அன்று இமையோரை.
எரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்று இவர் நாடியும் காணா.
உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே உலகு நம்பி உரை செய்யும் அது அல்லால்.
முன்னை நம்பி பின்னும் வார்சடை நம்பி முழுது இவை இத்தனையும் தொகுத்து ஆண்டதே.
என்னை நம்பி எம்பிரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் ஈறு முதலாகிய நம்பி.
வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி உனக்கு ஆட்செயகில்ல.
அல்லல் நம்பி படுகின்றது என்னாடி அணங்கு ஒரு பாகம் வைத்து என்கணம் போற்ற.
இல்லம் நம்பி இடுபிச்சை கொள் நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
காண்டு நம்பி கடல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்செய்கிற்பாரை.
ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி குருமாப்பிறை பாம்பை.
திருந்து நம்பி சென்னியில் கன்னி தங்கத் திருந்து நம்பி பொய்ச்சமன் பொருளாகி.
ஈண்டு நம்பி இமையோர் தொழுது நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
கறக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் இன்பம் பெருக்கும் நம்பி பெருகக் கருத்தா.
திருச்சிற்றம்பலம்.